தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே எட்டாம் தேதி பகல் பனிரெண்டு மணி அளவில் இடதுசாரி கட்சிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இணைந்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தொழிலாளர் விரோத நான்கு சட்ட தொகுப்புகளை திரும்பப் பெற வலியுறுத்தி தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே இடதுசாரி கட்சிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிபிஐ மாவட்ட செயலாளர் பெருமாள் தலைமை வகித்தார். சிபிஎம் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் ரபீக், மேற்கு மாவட்ட செயலாளர் மதன், சிபிஎம் மாநில குழு உறுப்பினர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் துவக்க உரை நிகழ்த்தினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமை நிலைய செயலாளர் இளஞ்சேகுவாரா சிறப்பழைப்பாளராக பங்கேற்றார். மேலும் வெங்கடேசன், ராஜ்குமார், தமிழ்வாணன், புது மணலி நாகராஜ், பாண்டி, சுருளி தர்மர், மொக்கைமாயன், கென்னடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தொழிலாளர் விரோத சட்டத்திற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் நிறைவாக சிபிஎம் மத்திய குழு உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாலபாரதி நிறைவுரையாற்றினார். தொழிலாளர் விரோத சட்டத்திற்கு எதிராக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சிபிஐ, சிபிஎம் உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளைச் சேர்ந்த மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.